இத்தனை வாட்டி சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன், கொஞ்சமாச்சும் பொறுப்பு இருக்கா உங்களுக்கு?
Dayalu designs இவங்க tailoring சம்மந்தமான கண்டென்ட்டை சூப்பர்பான ஸ்டோரி டெல்லிங் நரேஷன் மூலமாக இதுவரை tailoringனா என்னன்றது தெரியாத நபர்களுக்கு கூட இவங்களுடைய கண்டென்ட்டை ரீச் பண்ணி அவங்களுக்கு புரிய வச்சு மறுபடியும் அவங்களுடைய வீடியோஸை பார்க்க வச்சு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான என்கேஜ்மெண்ட்டை க்ரியேட் பண்ணிவிட்டு இப்போது இவங்கள பாப்புலராக டெய்லர் அக்கான்னு கூட எல்லாரும் சொல்கிறாங்க. இவங்க ஒரு சூப்பர்பான ஒரு content creator. இவங்களுடைய வீடியோஸை நான் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இருந்து நான் வாட்ச் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த வீடியோவில் நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இவங்க ஏன் ஃபேமஸாக ஆனாங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னென்னா, இவங்க வந்து ஒரு சூப்பர்பான ஒரு ஸ்டோரி டெல்லர். அவங்களுடைய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான மெத்தடை அப்ளை பண்ணுவாங்க. அது என்னன்றது நம்ம பார்ப்போம். Dayalu design உடைய சேனலுடைய மிகப்பெரிய சக்ஸஸ் உடைய காரணம் என்னென்னா ஹூக் டெக்னிக்.
ஹூக் அண்ட் ஐக்கு நடுவுல ஸ்பேஸ் வரணும்.
Dayalu design அவங்களுடைய வீடியோவில் முதல் 3 செகண்ட்ல இருந்து 5 செகண்ட் வரைக்கும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேட்சியான வார்த்தைகளை யூஸ் பண்ணி அவங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணி நம்மளுடைய அட்டென்ஷனை கிராப் பண்ணுவாங்க. இந்த டெக்னிக் நிறைய content creator யூஸ் பண்ணுவாங்க. அவங்க எல்லாத்தையும் விட எனக்கு ரொம்ப பிடிச்சது Dayalu design உடைய ஹூக் டெக்னிக்.
இத்தனை வாட்டி சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன், ஹூக் அண்ட் ஐ தானே.
இரண்டாவது ரீசன் பார்த்தீங்கன்னா என்கேஜிங்கான ஸ்கிரிப்டு. அந்த ஸ்கிரிப்டில் பார்த்தீங்கன்னா நல்லா சர்க்காசம்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க, நல்லா நிறைய நகைச்சுவையான விஷயங்கள்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அன்ஃபெமிலியர் ஆடியன்ஸ், அதாவது அவங்களுடைய tailoring கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து அன்ஃபெமிலியர் ஆடியன்ஸ்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த tailoringனா என்னன்றது கூட தெரியாது. அவங்களுக்கு எல்லாமே புரிகிற மாதிரி ரொம்ப கிளாரிட்டியாக ரொம்ப ஒரு அழகான ஒரு ஸ்டோரி டெல்லிங் மூலமாக ஒரு சூப்பர்பான ஒரு நரேஷன் மூலமாக அவங்க வீடியோவை ரொம்ப பக்காவாக சூப்பர்பாக ப்ரெசென்ட் பண்ணுவாங்க. இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. லைக் princess cut blouse, அதுக்கப்புறம் 3 டாட் blouse, அதுக்கப்புறம் நிறைய இந்த கட்டு அந்த கட்டு நிறைய விஷயம் அவங்க யூஸ் பண்ணுவாங்க. லைக் fit check, அந்த மாதிரி நிறைய டெக்னிக்கல் டேர்ம்ஸ் வந்து யூஸ் பண்ணுவாங்க. அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ்லாம் பார்த்திங்கன்னா லைக் tailoringனா என்னன்றது தெரியாதவங்களுக்கு கூட ரொம்ப புரிகிற மாதிரி அவங்க ரொம்ப கிளியராக சொல்லுவாங்க. அண்ட் ஏற்கனவே இதை பற்றி நான் கொஞ்சம் சொல்லிட்டேன். நான் நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் தெரிஞ்சுட்டு நீ என்னப்பா பண்ண போகிறேன்ட்டு. எனக்கும் என்ன மாதிரி நிறைய பேருக்கு ஃபிலிம் மேக்கிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி காஸ்டியூம் டிசைன் நாலேஜெல்லாம் ஃப்யூச்சரில் ரொம்ப நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா தற்குறித்தனமாக நிறைய விமர்சனம் வந்து Dayalu designs பற்றி வச்சுருந்தாங்க.
முக்கியமாக அவங்க போடுற ஆடைகள் பற்றி அவங்க அவங்க என்னென்ன ட்ரெஸ்ஸு போடணும் அது எல்லாமே அவங்க தான் முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் செக்ஷுவலாக பார்க்குறது வந்து ரொம்ப வடிகட்டின முட்டாள்தனம். அதுவும் தமிழ்நாட்டில் இது ரொம்ப அதிகமாகவே நடந்துகிட்ருக்கு. அதாவது எங்கே போனாலும் அந்த ட்ரெஸ்ஸை பற்றி நிறைய கமெண்ட் வந்துகிட்டே இருக்குது. நான் டிஷர்ட் போட்டுட்டு பஸ்ஸில் போனால் கூட பஸ் கண்டக்டர் கூட எதுக்கு டிஷர்ட் போட்டிருக்க அந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் கேட்டுட்ருக்காரு. அண்ட் இந்த மாதிரி கேள்விகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல வந்துகிட்டே இருக்குது. அது தொடர்ச்சியாக பார்த்திங்கன்னா இன்ஸ்டா ரீல்ஸ்லேயும் இதே கேள்விகள் வந்துகிட்டே இருக்குது. நான் வந்து என்ன நினச்சேன்னா, காலம் மாற மாற இந்த மாதிரி ஒரு ரிக்ரெசிவான திங்கிங் எல்லாமே கம்ப்ளீட்டாக போயிடும் அப்படின்ட்டு நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா அந்த மாதிரி எதுவும் போகலை. அந்த ரிக்ரெசிவான திங்கிங்லாம் இன்னும் அப்படியே இருக்குது. ஒரு சில பேர்லாம் பார்த்திங்கன்னா ரிலீஜியஸ் ஸ்கிரிப்சர் அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த புக்கில் வந்து இந்த ரிலீஜியஸ் புக்கில் வந்து இந்த மாதிரிலாம் போட்டிருக்கு அந்த மாதிரிலாம் ஒரு கட்டுரையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு அவங்களுடைய கருத்தை வந்து நிரூபிக்க பார்க்குறாங்க. இன்னொரு விஷயம் நான் கவனித்தேன், தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஒருத்தரை பயங்கரமாக வைரல் ஆக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வைரல் ஆகி ஃபேமஸ் ஆன பிறகு அவங்கள அப்படியே தூக்கி போட்டு அடிக்கிறானுங்க. அண்ட் இது நிறைய தடவை பார்த்துருக்கேன் நான். முக்கியமாக அந்த பொட்டேட்டோ ஐ அவங்களும் பார்த்திங்கன்னா வைரல் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள பயங்கரமாக ட்ரோல் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த மாதிரி மாரல் பாலிசிங் பண்ணுறவங்க இவங்களை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் வந்து என்னென்னா, கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் மூலமாக ரைட் டு வேர் ட்ரெஸ், அதுக்கப்புறம் ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அதனுடைய முக்கியத்துவம் அவங்க அதில் சொல்லித்தரணும் with scientific rationalist thought, not traditionalism. So இதான் ட்ரெடிஷ்னலிசம் வச்சு ஒரு மயிரும் பிடுங்க போகிறது கிடையாது. ப்ராக்ரஸிவ் ரேஷ்னலிசம் திங்கிங் மூலமாக தான் இந்த விஷயத்தை சால்வ் பண்ண முடியும். அண்ட் இந்த மாதிரி மாரல் பாலிசிங் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கன்சர்வேட்டிவான தாட் உள்ளவங்க, அவங்க தான் தமிழ்நாட்டில் மெஜாரிட்டியாக இருக்காங்க, எக்ஸ்ட்ரீம் மெஜாரிட்டியாக இருக்காங்க. அவனுங்களை சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அண்ட் இது வந்து கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா எஜுகேஷன் மூலமாக ஒரு ஸ்ட்ராங்கான awareness of right to wear dress, right to wear any dress and freedom of speech அதோட முக்கியத்துவம் என்னன்றது எல்லாருக்குமே தெளிவாக கிளாரிட்டியாக ஒரு எக்ஸ்பிளனேஷன் பண்ணணும். அது மூலமாக நல்ல ஒரு அவேர்னஸ் கிடைக்கும் என்று நம்புகிறேன். அப்புறம் அதன் மூலமாக ஃப்யூச்சர் கொஞ்சம் நல்லா ப்ராக்ரஸிவாக இருக்கும்ன்ட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோடைய எண்டில் வந்து நான் சொல்லிடுறேன், Dayalu designs உடைய பிக்கஸ்ட் ஸ்ட்ரென்த் வந்து அவங்களுடைய story telling, script, dialogue, camera movement, சர்க்காசமான dialogue delivery, அதுக்கப்புறம் அன்ஃபெமிலியர் ஆடியன்ஸ்க்கு எல்லாமே அவங்களுடைய தகவலை டெக்னிக்கல் ஸ்டஃப்ஸ் எல்லாமே கிளாரிட்டியாக சொல்கிறது, அதுக்கப்புறம் அவங்களுடைய கண்டென்ட் எல்லாமே நியூவாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு tailoring கண்டென்ட்டு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ அதுவும் ஒரு முக்கியமான காரணம். ஸோ thanks for வாட்சிங் the video. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஒப்பீனியனை ஷேர் பண்ணுங்கள்.